ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லையில்லாத இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த சாயங்கால வேளைக்காக, இந்த இரவு வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, ஏதுமற்றதான அடியார்களை இந்த நாள் காலை முதல் பரம்தாவே இந்த இரவு வேளை வரையிலும் ஒன்றுக்கும் உதாதவர்களும் அற்பர்களும் கந்தைகளும் தூசிகளுமாய் காணப்பட்டதான எங்களை நீர் இந்த வேளை வரையிலும் விசேஷமாக சுகபத்திரமாக கண்ணின் கண்மணி போல பாதுகாத்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் செய்ததான ஒவ்வொரு காரியங்களிலேயும் நீர் எங்களோடு கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாமல் பாதுகாத்து எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையிலே உம்முடைய பரிசுத்தமான திரு சமூகத்திலே கடந்து வரும்படியாக நீர் எங்களை இரக்கம் செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் மனுஷர்கள் மேல் கொண்டதான அன்பின் மூலமாக, இங்கே காணப்படுகிறதான அடியார்கள் மேல் கொண்டதான உம்முடைய அளவிட முடியாதான சிநேகத்தின் மூலமாக நீர் எங்களுக்காக பரலோகத்தின் மகா மகிமையை விட்டு இந்த உலகத்திலே தாழ்மையின் கோலத்தோடு, தரித்திர கோலத்தோடு, தலை சாய்க்க இடமற்றவராக, கந்தை பொதி பரம்தாவே கந்தை துணி பொதிந்ததான ஒரு அனுபவத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே, நீர் இந்த உலகத்திலே தாழ்மையின் கோலத்தோடு தரித்திர கோலத்தோடு வெளிப்பட்டது மாத்திரமல்ல, மனுஷர்களுக்காக, மனுஷர்களுடைய பாவங்களுக்காக அகோரமான பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள், வலிகள், நிந்தைகள், அவமானங்கள், முடிவிலே உம்முடைய ஜீவனையே சிலுவையிலே தொங்கி பரம்தாவே தியாகமாய் தந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவே, நீர் எங்களுக்கு தானமாக ஈவாக தந்ததான இந்த வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலே பரம்தாவே இந்த ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நீர் தாமே கூட இருக்க முடியாய் கெஞ்சுகிறோம். இந்த ஆராதனையிலே நீர் வல்லமையாய் கிரியை செய்ய முடியாய் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, உம்முடைய திரு சமூகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் நீர் தாமே பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்க முடியாய் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பரம்தாவே, கவலைகள், பாரங்கள், துக்கங்கள் பரம்தாவே காணப்படுகிறதான ஒவ்வொரு இரக்கம் செய்ய முடியாய் கெஞ்சுகிறோம். மன கவலைகள், பாரங்களை மாற்றி போட முடியாய் கெஞ்சுகிறோம். பூர்ணமான சமாதானம், சந்தோஷத்தை கட்டளையிட முடியாய் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, மற்றும் உம்முடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகளுக்காக காத்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்க முடியாய் கெஞ்சுகிறோம். பரம்தாவே, ஒவ்வொருவரையும் சந்தித்து அளவிட முடியாத நன்மைகள், ஆசீர்வாதங்களால் ஒவ்வொருவரையும் நிறைக்க முடியாமல் கெஞ்சுகிறோம். மற்றும் ரட்சிப்பு தூரமான அனுபவத்தோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். ஆழமான பாவ உணர்வை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து கொண்டு பரம்தாவே ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
எங்கள் அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தகப்பனுடைய பாடல் பிரயாசங்களை நினைவுகூர்ந்து நீர் இந்த ஆராதனை தந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரமபிதா, எங்கள் தகப்பனுடைய பாடல் பிரயாசங்களை நினைவுகூர்ந்த ஆராதனையிலே நீர் வல்லமையாய் கிரியை செய்ய முடியாய் கெஞ்சுகிறோம். பரமபிதாவே, எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்திலே படைக்கிறோம். நீரை ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்து ஆசீர்வதிக்க முடியாய் கெஞ்சுகிறோம். யாவரையும் ஆசீர்வதித்தருளும், யாவர் மேலும் கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 6வது வசனத்தின் முதல் பாகத்தை வாசிக்கிறேன். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நாம் வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே கர்த்தருடைய தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை மனுஷர்கள் மத்தியிலே உரைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கர்த்தருடைய வார்த்தையிலே பார்க்கும்போது கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்திலே பார்க்கும்போது வெறும் 4 வார்த்தைக்குள்ளாக ஒரு கட்டளையையும் ஒரு வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவராகிய தேவன் கொடுத்திருக்கிறார். முதல் பாகமானது கர்த்தரை தேடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு கட்டளை, அது ஒரு கற்பனை. மனுஷர்கள் உலகத்திலே காணப்படுகிறதான எல்லா மனுஷர்களுக்கும் கொடுக்கப்பட்டதான ஒரு கட்டளையும் ஒரு கற்பனையுமாய் காணப்படுகிறது. இரண்டாவது பாகத்திலே பார்க்கும்போது கர்த்தருடைய ஜனங்களாக பிழைக்காவிட்டால் அது பிழைக்க முடியாது. ஏன் தேவனை தேட வேண்டும்? ஏன் தேவனை இந்த உலகத்திலே காணப்படுகிறதான மனுஷர்களாகிய நாம் நம்ம யோசிக்கலாம், ஏன் நான் தேடணும்? நான் வேலை செய்யேன், நான் சம்பாதிக்கிறேன், என்னுடைய காசு, என்னுடைய விருப்பப்படி நான் இருக்கலாமே, ஏன் நான் தேட வேண்டும்? ஏன் நான் அந்த தேவனை தேட வேண்டும்? மனுஷன் பாவியாய் காணப்படுகிறான். ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே காணப்படும் போது அநேக பாவங்களை செய்கிறான். அந்த பாவத்தின் சம்பளம் மரணமாய் காணப்படுகிறது. மகா பயங்கரமான நரகத்திற்கு நேராக மனுஷர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாள்ல பார்க்கும் போதும் ஏன் தேவனை தேட வேண்டும்? அப்படி எல்லா ஜனங்களும் போய் கொண்டிருக்கிறதான வழியில இந்த சிறு கூட்டமாகிய நம்மை தேவன் தெரிந்து கொண்டார். நம்மை தேவன் கண்ணோக்கி பார்த்து அழைக்கிறார்.
தேவனை தேடணும்? ஏன் அந்த ஆண்டவரை தேடணும்? ஏன் அந்த இயேசுவை தேடணும்? அந்த தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அந்த தேவன் உங்களை பார்த்து கூப்பிடுகிறார். கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை தேடுங்கள் என்று சொல்லி அநேகம் அநேகம் தடவையாக கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவர் ஏன் கூப்பிடுறார்? அந்த தேவன் ஏன் மனுஷர்களை பார்த்து சொல்லணும் தேடுங்கள் என்று சொல்லி? மனுஷர்களுக்காக ஜீவனை விட்ட ஒரே ஒருவர் நம்முடைய ஆண்டவராகிய JESUS CHRIST. ஒரு மனுஷன் கெட்டு போகிறான், ஒரு மனுஷன் நரகத்துக்கு நேராக கடந்து போகிறான். அந்த மனுஷன் நரகத்திலே போய் கஷ்டப்படுகிறதை பார்த்து சகிக்க முடியாத தேவன் தான் நம்முடைய தேவன். அந்த தேவன் சொல்லுகிறார், துன்மார்க்கன் சாகிறது எனக்கு பிரியமில்லைன்னு சொல்லுகிறார். ஒரு மனுஷன் துன்மார்க்கத்திலே மரித்து போவது எனக்கு பிரியமில்லை என்று சொல்லுகிறார். எபிரேயர் 2வது அதிகாரம் 4வது வசனத்திலே பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு? இவ்வளோ பெரிதான ரட்சிப்பு. வாசிக்கண்டாம், அப்புறம் வாசிக்கலாம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? இவ்வளோ பெரிதான ரட்சிப்பு, ஏன் தேவனை தேட வேண்டும்? அந்த தேவன் மனுஷர்களுக்காக பாடுபட்டார். அந்த தேவன் மனுஷர்களுக்காக, மனுஷர்கள் மேல் கொண்டதான அன்பின் மூலமாக. நம்ம எல்லாரும் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு தகுதியான்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்லுவேன், இல்லவே இல்லைன்னு சொல்லுவேன். இந்த இடத்திலே வந்து இருப்பதற்கோ, இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருந்து அவரை நோக்கி பாடுவதற்கோ, அவருடைய வசனங்களை தியானிப்பதற்கோ தகுதியே இல்லாதவர்கள் என்று சொல்லுவேன். ஏனென்றால் நாம் செய்ததான பாவங்கள் அவ்வளவு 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 மோசமானது. ஆனால் அந்த தேவன் அதை எல்லாவற்றையும் நினைக்காமல், அதை எல்லாவற்றையும் மறந்து இன்னைக்கு கூட நம்ம எவ்வளவு தப்பு பண்ணியிருப்போம், எவ்வளவு துரோகம் பண்ணியிருப்போம் அந்த ஆண்டவருக்கு நேராக. ஆனால் அவர் அதையெல்லாம் நினைத்து பார்க்காமல் இந்த நேரத்தை தந்திருக்கிறார். எதற்காக? நம்ம எப்படியாவது அவரை தேடி பிழைக்கணும், நம்ம எப்படியாவது அவரை தேடி கண்டுபிடிக்கணும், நம்ம எப்படியாவது அவரை தேடி கண்டுபிடிச்சு பரலோக ராஜ்யம் போகணும். ஏன் நாம் பரலோக ராஜ்யம் போவதற்காக தேவன் பாடுபட்டார். எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? யாராவது நம்முடைய பாவத்திற்காக பாடுபட்டிருக்கணுமா இந்த உலகத்துல? கர்த்தருடைய சாட்சிகள் பாடுபடணும், நம்ம எல்லாம் எப்படியாவது மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும்னு சொல்லி. மற்ற மாதிரி யோசிச்சு பாருங்க, கிடையாது. தேவனை போல் அன்புள்ளோர் யாரும் இல்லை. அவர் நம்முடைய பாவங்களுக்காக பாடுபட்டார். நம்மேல் கொண்டதான அனாதி அன்பு, சொந்த ஜீவனையே பார்க்கவில்லை. யார் ஜீவனை தருவா?
தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுப்பதிலும் மேலான அன்பு ஒன்றும் இல்லையா? அப்போ அந்த தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், நம்மை உண்டாக்கின தேவன், நம்மை உருவாக்கின தேவன், நமக்கு சுவாசத்தை தந்த தேவன், நமக்கு சுகத்தை தந்த தேவன், நம்ம எல்லாரையும் இங்க இந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிற தேவன் நமக்காக மரித்திருக்கிறார், நமக்காக ஜீவன் விட்டிருக்கிறார், நமக்காக கல்வாரி சிலுவையிலே மூன்றாணியிலே தொங்கி துடி துடிக்க அவரால வலிய வேதனையை தாங்க முடியல. அவருடைய வலியையும் வேதனையும் தாங்க முடியாம அவருடைய பலன் இல்லாதனாலதான் அந்த சீரேனை ஊராகிய ஒரு மனுஷன் அப்படி நடந்து போகும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு வசனத்துல? அவனிடத்துல சிலுவையை சுமக்க கொடுத்தார்கள். அப்ப பலன் இல்லை. தேவனாக இருந்தாலும் நம்மை போல பலவீனம் உள்ளவராய் காணப்பட்டார், நம்மை போல பாடுகள் நிறைந்தவராய் காணப்பட்டார். கடைசியில குற்றுயிராக்கப்பட்டு அவரிடத்துல பலன் அற்றதான ஒரு நிலைமையோடு நமக்காக ஜீவனையே தந்தார். அப்போ நம்ம தேவனை தேடவில்லை என்றால், அப்போ நம்ம அந்த தேவனை தேடி கண்டுபிடிக்கவில்லை என்றால் எப்படி பிழைப்போம்? எல்லாருக்கும் எப்படி உலகத்துல நல்லா இருக்கணும். அநேகர் தேடுவனும் தேவனை. நீங்க எப்படி தேவனை தேடுதீங்களா? ஜெபம் பண்ணுதீங்களா? கண்டிப்பா நல்லா ஜெபம் பண்ணுவேன். ஜெபத்தை பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு தெரியுமா? வீட்டுல கடன் இருக்கு, வீட்டுல கஷ்டம் இருக்கு, வீட்டுல நெருக்கடி இருக்கு, பிள்ளை படிச்சுட்டு இருக்கு, அங்க அந்த ஆள் வேலைக்கு போயிருக்கு, அங்க அந்த இன்னொரு ஆள் வந்துட்டு இருக்கு, இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கேன். இது ஜெபம் அல்ல, இது ஜெபம் அல்ல. நம்ம அப்படியே மறந்துடணும்யா. ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, நான் என்ன உண்டு? மனுஷனாக இந்த உலகத்திலே பிறந்து இவ்வளவு துரோகங்களையும் பாவங்களையும் எல்லாவற்றையும் செய்ததான மனுஷனாகிய நான் என்ன உண்டு? அதான் அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த கடைசியில இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து. ரட்சிப்புன்னு சொல்லுது மிகவும் மிகவும் விலையேற பெற்றதான ஒன்று. அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி நமக்காக ஆயத்தமாக்கப்பட்டதான ஒன்று. அவருடைய ஜீவனையே தந்து ஆயத்தமாக்கப்பட்டதான ஒன்று. அதை குறித்து நம்ம கவலையற்று, சிந்தனையற்று, எண்ணமற்று, உலகம்தான் வேணும், இன்னைக்கு சுகம் கிடைச்சு இனி நாளைக்கு சுகம் கிடைச்சணும். எதுக்கு கிடைச்சணும்? வேலைக்கு போக வேண்டி சுகம் கிடைச்சணும். எதுக்கு சுகம் கிடைக்கணும்? நல்லா சம்பாதிச்சு போடுறதுக்கு வேண்டி சுகம் கிடைச்சணும். எல்லாரும் நல்லா இருக்கிறது மாதிரி நானும் நல்லா இருக்கிறதுக்காக சுகம் கிடைச்சணும். அப்படி இல்லை. ஆண்டவர் எதற்காக பாடுபட்டார்? ஆண்டவர் எதற்காக மரித்தார்? அவர் எதற்காக ஜீவனை தர வேண்டும்? அவர் எதற்காக இந்த உலகத்திலே வர வேண்டும்? அவர் எதற்காக பாடுபட வேண்டும்? அவர் எதற்காக மூன்றாணிலே துடி துடித்து சாபத்தின் அடையாளம். சிலுவையிலே தொங்கப்பட்ட எந்ததான மனுஷனும் சபிக்கப்பட்டவன் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் நம்முடைய பாவத்திற்காக சாபமானார். அப்ப ஏன் அவர் இவ்வளவு பெரியதான பாவத்தின் தண்டனையை, நம்ம அனுபவிக்க வேண்டியதான தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ளணும்? சிந்திக்கணும், யோசிக்கணும். இல்ல இந்த உலகத்துல இருக்கிறது தான் அப்படின்னு நம்ம வாழ்வோம்னு வச்சுக்கிடுங்களேன், முடிவு மகா பரிதாபம், முடிவு மகா பயங்கரமாய் காணப்படும், நிர்பந்தமாய் காணப்படும். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமே ஆகில் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? வாசியுங்கள் அந்த வசனத்தின் கடைசி பாகத்தை.
தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து
இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து
நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்?
நாம் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? யோசிச்சு பாருங்க, எப்படி தப்பித்துக் கொள்வோம்? எப்படி தப்ப முடியும்? என்ன செஞ்சா தப்ப முடியும்? இல்லைன்னா கோடி ரூபாயை கொண்டு கொடுத்தா தப்ப முடியுமா? உலகம் முழுவதையும் கொடுத்தா தப்ப முடியுமா? ஒண்ணும் முடியாது, ஒண்ணும் முடியாது. ஒரு ஆத்துமா உலகத்தை காட்டிலும் விலையேற பெற்றது. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஆத்துமா உலகத்துல நம்மளால வாங்க முடியாதான பொருட்கள் எவ்வளவோ இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஒரு விலை கூடின காரை பார்த்தா நம்மளால இதெல்லாம் வாங்க முடியுமா, அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா சொல்லி நம்ம யோசிப்போம். ஆனா நமக்கு தெரியல, அது எல்லாவற்றை காட்டிலும் இந்த உலகத்தை காட்டிலும் விலையேற பெற்றது எனக்கு உள்ள இருக்கு. அது நம்ம யோசிக்க தெரியலையே. எவ்வளவு ஆச்சரியம், எவ்வளவு அதிசயம். யோசிச்சு பாருங்க, விலையேற பெற்றது, எல்லாவற்றை காட்டிலும் விலையேற பெற்றது உலகம். ஒரு மனுஷனுடைய ஆத்துமா, ஒரு ஆத்துமா உலகத்தை காட்டிலும். அப்ப எத்தனை ஆத்துமா இருக்கு? நம்ம இங்க எவ்வளவு பேர் கூடியிருக்கோம், எவ்வளவு பேர் சேர்ந்திருக்கோம். அப்போ நம்முடைய ஒவ்வொருவருடைய ஆத்மாவும் ஒரு உலகத்தை காட்டிலும் விலையேற பெற்றது. அப்போ நம்ம ஜெபம் பண்ணணுமா, ஜெபம் பண்ணண்டாமா? அவரை நோக்கி வேண்டுதல் பண்ண வேண்டுமா, வேண்டுதல் பண்ணண்டாமா? கண்ணீர் விடணுமா, அழணுமா, புலம்பணுமா? எப்படி ஜெபம் பண்ணணும்? ஆண்டவரே நான் ஒண்ணும் இல்லை, ஆண்டவரே நான் ஒண்ணுமே இல்லை, மனுஷனாய் சொல்லிக் கொள்வதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லை. அழுக வருதா, கண்ணீர் வருதா, அது அவர் தந்த பிச்சை. உணர்வோட ஜெபம் பண்ண முடியுதா, அது அவர் தந்தது. நம்ம ஒண்ணும் இல்லை, மனுஷன் ஒன்றுமே இல்லை. அவர் உணர்வை தராவிட்டால் உணர்வோட ஜெபம் பண்ண முடியாது. அவர் கண்ணீரை தராவிட்டால் கண்ணீரோட ஜெபம் பண்ண முடியாது. அவர் ஜெபம் பண்ணதற்கு வார்த்தையை தராவிட்டால் என்ன சொல்லி ஜெபம் பண்ணணும்னு சொல்லி நமக்கே தெரியாது. அதால் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதாக கர்த்தருடைய தீர்க்கதரிசி சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தரை தேடுங்கள்.
இங்கே காணப்படுகிறதான ஒவ்வொருவரும், நேரலின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறதான ஒவ்வொருவரும் நம் கர்த்தரை தேட வேண்டும். ஏன் தேட வேண்டும்? அவர் நமக்காக பாடுபட்டிருக்கிறார், அவர் நமக்காக அடிக்கப்பட்டிருக்கிறார், அவர் நமக்காக சிலுவையிலே தொங்கி ஜீவனை தந்திருக்கிறார். அதை நினைத்து பாருங்கள். அதை நினைத்து கர்த்தரை தேடுங்கள். அவர் நிச்சயமாகவே விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும், வியாதியா இருந்தாலும், பிசாசின் கட்டுகளாக இருந்தாலும், சமாதான கேடுகள் சஞ்சலங்களாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் அவர் விடுதலை தருவார். அவர் விடுவிப்பார், அவர் விடுவிப்பார் என்றதான விசுவாசத்தோடு நாம் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் நாம் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தருடைய ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள். நம்முடைய அப்பா அவர்களுக்காக, சபைக்காக, சபையின் சகல காரியங்களுக்காக, ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிப்புக்காக, பின்மாற்றக்காரர்கள் உயிர்ப்பிக்கப்படுவதற்காக, எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய எல்லையில்லாத இரக்கங்கள், ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகள், பாக்கியங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாமே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வாதமான இந்த இரவு வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாமே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையிலே நீர் எங்களுக்கு இந்த விசேஷமான இந்த ஆராதனையை, இந்த காத்திருப்பு ஆராதனையை தந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாமே ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் நீர் தாமே கூட இருந்து பரம்தாவே பாதுகாத்து அளித்ததான ஓர் ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாவற்றிற்குமாக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் அப்பா பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஏதுமற்றதான அற்ப தூசிகளாய் அடியார்கள் பரம்தாவே அடியார்கள் உம்மை பாடும்படியாகவும் உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியாகவும் சற்று நேரம் ஊக்கமாக உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பத்தை ஏறெடுக்கும்படியாகவும் நீர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணதான விண்ணப்பம் பண்ணதான நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நீர் கண்ணோய் பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பரம்தாவே மனக்கவலைகள், பாரங்கள், சமாதான கேடுகள், சஞ்சலங்களோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவருக்கும் நீர் இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பூர்ணமான விடுதலை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறதான ஜனங்களுக்கும் நீர் இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவருக்கும் நீர் இறங்கி பூர்ணமான விடுதலையை நீர் கொடுக்கும்படியாக கெஞ்சுகிறோம். பரம்தாவே, இன்னும் பரம்தாவுடைய சமூக நேராக கடந்து வந்தும் ரட்சிப்பு தூரமான அனுபவத்தோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவருக்கும் நீர் இரக்கம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, ஆழமான பாவ உணர்வை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். மனம் திரும்பி ரட்சிக்கப்பட உம்முடைய பிள்ளைகளாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து பிழைக்க ஒருவருக்கு அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். அப்பா பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பின்மாற்றக்காரர்களை சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். ஆவியின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாதவர்களும் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார் எல்லாரும் உமக்கு பிரியமானவர்களாக பரம்தாவே உம்மையே பூர்ணமாய் பரிபூர்ணமாய் பின்பற்றுபவர்களாய் காணப்பட கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அடியார் ஒவ்வொரு நீர் சந்திக்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, அடியார்கள் தேவையான எல்லாவற்றையும் நீர் இந்நாள் வரையிலும் தந்து கொண்டு வருகிறீர். இன்னும் தேவையான எல்லாவற்றையும் தந்து அடியார் ஒவ்வொருவரையும் பராமரித்து போஷித்து வழி நடத்த முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தாவே, எங்கள் அப்பா பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தா மீ ஸ்தோத்திரிக்கிறோம். உலகத்தை கண்ணோய் பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். உலகத்திலே பரம்தா எத்தனையோ ஜனங்கள் பரம்தா இயற்கை சீற்றங்களினாலும் மற்றும் யுத்தங்களினாலும் அழிந்து கொண்டே காணப்பட்டார்களே பரம்தாவே. எல்லா ஜனங்களும் பரம்தா உண்மை அறிந்து கொள்ள பரம்தா உம்மால் வருகிறதான ஆசீர்வாதங்கள் ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ள கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் பரம்தாவே. எங்கள் அப்பா பிதாவை மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தா மீ ஸ்தோத்திரிக்கிறோம். மற்றும் உம்முடைய ஜனங்களுக்கு நேராக கிறிஸ்தவர்களுக்கு நேராக பரம்தா வரக்கூடியதான எதிர்ப்புகள் பரம்தாவே போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய ஜனங்களை நீர் மீட்கும்படி அமைந்த கெஞ்சுகிறோம் பரம்தாவே. எங்கள் அப்பா பிதாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தா மீ ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, அடியார்களுக்காக உலகத்திற்காக பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் அப்பா அவர்களை நீர் கண்ணோய் பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். நல்ல சரீர சுகம்பல ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது கெஞ்சுகிறோம். உம்முடைய திருவருகை நாள் வரையிலும் அடியார்களுக்கென்று இந்த உலகத்தில் வைத்தந்து எங்கள் அப்பா அவர்களை நீர் பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம் பரம்தாவே. ஊழியக்காரர்கள் அடியார்களை நீர் கண்ணோய் பார்க்க முடியாது கெஞ்சுகிறோம். பரம்தா அடியார்களும் சுகத்தோடு பலத்தோடு காணப்பட நீர் கிருபை செய்ய முடியாது கெஞ்சுகிறோம் பரம்தாவே. நல்ல பிதாவே மீ ஸ்தோத்திரிக்கிறோம். பரம்தா மீ ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே, வர இருக்கிறதா நேரங்கள் நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் நீர் தாமே கூட இருந்து பாதுகாக்க முடியாது கெஞ்சுகிறோம். இம்மட்டுமாய் பாதுகாத்து எங்கள் நல்ல பிதாவே, உம்முடைய ஜனங்கள் ஆராதனை வரும்போது நீர் பாதுகாத்ததற்காக மீ ஸ்தோத்திரிக்கிறோம். இன்னும் இந்த ஆராதனை முடித்து வீடுகளுக்கு போகும்போது நீர் தாமே ஒவ்வொருவரோடும் கூட இருக்க முடியாது கெஞ்சுகிறோம் பரம்தாவே. விசேஷமான பாதுகாவலை கட்டளையிட முடியாது கெஞ்சுகிறோம். இரவுக்குரியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களால் ஒவ்வொரு நிறைத்து வழி நடத்த முடியாமல் கெஞ்சுகிறோம். புதிய காலையை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கண்டு களிகூற நீர் ஒவ்வொருவருக்கு அனுக்கிரகம் செய்ய முடியாது கெஞ்சுகிறோம். யாரை ஆசீர்வதித்தருளும், யார் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.